வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இதுவும் ஒரு குற்றம் தொடர்பான, ஸ்ரீலங்கா தொடர்பான குற்றம் தொடர்பான செய்தியாக அமைகிறது. ஆம், இலங்கையிலே பல குற்றச் செயல்கள் நடந்திருந்தன. 2009 சரி, முன்பும் சரி, பின்பும் சரி, நாங்கள் அறிந்த வரைக்கும் பல குற்றச் செயல்கள் நடந்திருக்கின்றன. அதனை மூடி மறைத்து பெரும்புள்ளிகள், அதாவது அதிகாரத்தில் உள்ளவர்கள், சில அதிகாரத்தில் உள்ள நாடுகளையும் வல்லரசுகளையும் தமது கைக்குள் வைத்து கொண்டு அவர்கள் அந்த குற்றங்களிலிருந்து தப்பி இருக்கிறார்கள், தப்பி கொண்டிருக்கிறார்கள், தப்புவார்கள் என்றும் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. இது இலங்கையிலே மாத்திரமல்ல, உலகத்திலே பல நாடுகளிலே சிறுபான்மை இனம் அல்லது சிறுபான்மை மதம் நசுக்கப்படுவதும் அவர்களுக்கு பெரும்பான்மை இனத்தால் குற்றச் செயல்கள் நிகழ்வதும் நாங்கள் கண்கூடாக இருக்கிறது. இதற்கு ஒரு விதிவிலக்காக இஸ்ரேல் அமைகிறது. இஸ்ரேல் ஒரு சிறிய இனமாக இருந்தாலும் உலகளாவிய ரீதியிலே பரந்திருந்தாலும் கூட அவர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய அறிவும் ஒற்றுமையும் அவர்கள் ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாடு போன்ற தோற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்குள் இவர்கள் அடங்க மாட்டார்கள் என்பது எங்களுடைய ஊகம். சரி, நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இலங்கையிலே ஒரு சில நாட்களாக நாங்கள் நீதிமன்றத்திலே நடைபெற்ற கொலையை தொடர்பில் வைத்து மீண்டும் மீண்டும், இப்பொழுது மாத்திரமல்ல, இலங்கையிலே NPP கட்சி, அனுரா கட்சி அரியாசனத்தை, அதாவது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், இரண்டிலேயும் அமோக வெற்றியை மக்கள் ஊடாக அங்கீகாரத்தோடு பெற்றிருந்தார்கள் என்பது நாங்கள் பார்த்த விடயம். அதன் பிற்பாடும் முற்பாடும் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட பல குற்றங்கள், அதே வேளையிலே இப்பொழுதும் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற குற்றங்கள் அவர்களுக்கு குற்றம் சுமத்துபவர்களுக்கு சாதகமாகவும் ஆதரவாகவும் அமைந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்று நாங்கள் கூறலாம். அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் அரசாங்கத்தினுடைய தவறா, அல்லது அரசாங்கம் அக்கறையீனமாக இருக்கிறதா, அல்லது அரசாங்கத்தால் முடியாதா என்ற ஒரு கேள்விக்குறி அனுரா தரப்பிற்கு எதிராக இருக்கின்ற அனைவராலும் அனைத்து ஊடகங்களாலும் ஜோடிக்கப்பட்டது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். எங்களுடைய பார்வையிலே அது ஜோடிக்கப்பட்ட அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, இப்படியான கொலைகள் நீதிமன்றத்திலே துணிந்து ஒருவர் சென்று கொலை செய்கிறாராக இருந்தால் அங்கே சட்டம் இறுக்கப்பட்டிருக்கிறது, பலர் தண்டிக்கப்பட போகின்றார்கள், அதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பய பீதியில் தான் இந்த குற்றவாளியை ஓடு இயங்கிய குழு அந்த குற்றவாளியை போட்டு தள்ளுவதற்காக ஒருவரை நியமித்து அவர் தன்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்து அந்த கொலையை செய்திருக்கிறார் என்றால் இங்கே பல ரகசியங்கள் மாத்திரமல்ல, பல பெரிய அரசியல் புள்ளிகள், வியாபார புள்ளிகள் மற்றும் உள்நாடு வெளிநாடு, உள்நாட்டிலே இருப்பவர்கள் வெளிநாட்டிலே இருப்பவர்கள் என்று பல குற்றவாளிகள், போதை கடத்தல்காரர்கள், கொலை கூலிக்கு கொலை செய்பவர்கள் என்று பலர் இதற்குள் இருப்பதாக நாங்கள் மறைமுகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களை அனுரா அரசு கிட்ட நெருங்கிவிட்டது என்பதற்காகத்தான் அந்த பயத்திலும் தாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான் இப்படியான உயிர் பலிகளையும் இப்படியான பேரம்பேசல்களையும் இவ்வளவு காலம் நடக்காத பேரம்பேசல்களையும் கூலிப்படையை வைத்து கொலை செய்கின்ற, பகிரங்கமாக கொலை செய்கின்ற ஒரு மிரட்டல் நிலையிலே கூட எடுத்துக்கொள்ளலாம். அனுரா அரசுக்கும் அனுரா அரசிலே இப்பொழுது இருக்கின்ற பாதுகாப்பு படைகளுக்கும் ஒரு மிரட்டலாகவும் சவாலாகவும், இனி எங்கள் மீது கை வைக்கக்கூடாது, வைத்தால் இப்படித்தான் அனைவருக்கும் நடக்கும் என்ற ஒரு தொனியில் இந்த கொலை செய்யப்பட்டதாக நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையில் சட்டம் அனுரா அரசுக்கு பிற்பாடு நிச்சயமாக தளர்ந்து போகவில்லை, மேலும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெறும் காவலாளிகள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ காவலாளிகளை குறைப்பதன் ஊடாக அவர்கள் பாதுகாப்பை குறைத்தார்கள் என்றது அர்த்தமல்ல. அதிகமாக தேவையற்ற பாதுகாப்பை தான் குறைத்திருக்கிறார்களே தவிர, ஆனால் இருக்க வேண்டியவர்களுக்கு இருக்க வேண்டிய அளவு பாதுகாப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் இது ஒரு வேடம் போட்டு வந்ததால் இது யாராலும் கண்டுகொள்ள முடியாத விடயமாகத்தான் இருக்கிறது. இது ஒரு குற்றச் செயல், நாடகமாடப்பட்டிருக்கிறது. திட்டமிட்டு சரிவர திட்டமிட்டு ஒப்பனை செய்து இந்த கொலையை செய்திருக்கிறார்கள் என்பது இனி வருங்காலங்களிலே துப்பறிகின்ற இந்த புலனாய்வு பிரிவினூடாக நிச்சயமாக கண்டுபிடிக்கப்படும். அதைவிட இப்பொழுது அனுரா அரசு சிறைச்சாலையிலே இருக்கின்றவர்கள் எப்படி குற்றம் செய்கிறார்கள், வெளியிலே சென்று யார் அதுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள், மற்றும் படை வீரர்கள் எத்தனை பேர் இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள், கூலிப்படையாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் ஏற்கனவே பகிரங்கப்படுத்தி இருந்தார்கள். இதுவும் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக மேலும் மேலும் அந்த படை வீரர்கள் மாத்திரமல்ல, அதை விட உயர்ந்த பதவியிலே இருக்கின்றவர்கள் யாராவது இதிலே ஈடுபட்டிருக்கலாம் என்ற ஒரு அச்சப்பாடும் அனைவரின் மனதிலே இருக்கிறது. நிச்சயமாக குற்றப்புலனாய்வு துறையின் ஐயத்திலே அவர்களும் இருக்கக்கூடும் என்பது எங்களுடைய கருத்து. இதே வேளையிலே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக வெளிநாடுகளே இருக்கின்ற இருந்து அல்லது பாதாள உலக குழுவிலே இருந்தவர்கள் அல்லது ஏற்கனவே இருந்து குற்றம் செய்தவர்கள் நிச்சயமாக மாட்டுப்படுவார்கள். அதே வேளையிலே இலங்கைக்குள் இருக்கின்ற இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்ற அல்லது இயங்கி மறைமுகமாக இருக்கின்ற இயங்குவதை நிறுத்திய அந்த குற்றவாளிகளையும் தொடர்ந்து இவர்களுடைய வேட்டை, அனுராவின் வேட்டை தொடரும். அதே வேளையிலே பெரும் வசதி படைத்த வியாபாரிகள் இதற்குள் இருப்பதாகவும் சற்று நாங்கள் ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. பணப்பரிமாற்றங்களிலிருந்து, அந்த பண கொடுப்பனவுகளிலிருந்து சில விடயங்களை மிரட்டியோ அல்லது ஆதரவாகவோ அல்லது கூலியாகவோ அவர்களின் ஊடாகவும் பெற்றிருக்கலாம் என்றொரு கேள்விக்குறி புலனாய்வுத்துறைக்கு நிச்சயமாக இருக்கும். வருங்காலங்களிலே ஒரு சில வாரங்களிலே நாங்கள் யார் எந்த இராணுவத்தில் இருப்பவர், எந்த பதவியில் இருப்பவர், எந்த வியாபாரி மற்றும் எந்த பிரமுகர், யார் யார் இதற்குள் உடந்தையாக இருக்கின்றார்கள் என்பதை வெகு விரைவாக அனுராவின் இந்த உளவு பிரிவு, அந்த புலனாய்வு பிரிவு நிச்சயமாக கண்டுபிடிக்கும் என்பதில் எந்தவித அச்சப்பாடுமில்லை. இங்கே நாங்கள் கூற வருகின்ற விடயம், இந்த அனுரா அரசிலே நிச்சயமாக பாதுகாப்போ அல்லது அசம்பாவிதங்களோ நடப்பதற்கு சந்தர்ப்பமே இல்லை. ஆனால் அவர்கள் துரிதப்படுத்தி இருக்கிறார்கள், அவர்கள் கிட்ட நெருங்கிவிட்டார்கள் என்பதற்காக தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அதாவது பாம்பு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக மற்றவர்களை தீண்டுவது போல இவர்கள் செய்திருக்கிறார்களே தவிர, இனிமேல் இந்த பாதாள உலக குழுவுக்கோ அல்லது போதை வஸ்துக்காரருக்கோ அல்லது விமான நிலையத்திலே கடத்துகின்ற கடத்தல்காரருக்கோ இனிமேல் இடம் சற்று குறைவாக இருக்கும் அல்லது முற்றாக அழிக்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடப்பதற்கு எமது முகநூலையும் தயவு செய்து லைக் செய்ய மறவாதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.